வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்ததாக விற்பனைக்கு வந்து வரப்போகிற ஒரு அஞ்சு கார் மாடல்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த கார் மாடல்கள் எல்லாமே ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் எல்லாமே வந்து ஃபெஸ்டிவல் டைமுக்கு முன்னாடி இந்தியாவில் வந்து விற்பனைக்கு வரப்போகிற கார்கள். அந்த வகையில் வந்து முதலாவதாக பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் வந்து கர்வ் காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஆரம்பத்தில் எலக்ட்ரிக் வேரியண்ட்டில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்து வரும். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் மற்றும் டீசல் ரெண்டு இன்ஜின் ஆப்ஷன்லையுமே இந்த கார் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்து வரப்போகுது. அதுலேயும் பெட்ரோல் இன்ஜினை பொறுத்த வரைக்கும் டர்போ பெட்ரோல் இன்ஜின், அதேமாதிரி ஹைப்ரிட் டெக்னாலஜியோட தான் இந்த கார் வந்து விற்பனைக்கு வரப்போகுது. எலக்ட்ரிக் அப்படின்னு பார்த்தோம்னா நானூறுலேருந்து ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்சு போகிற மாதிரி வந்து ஒரு முறை சார்ஜ் பண்ணோன்னா அந்தளவுக்கு வந்து கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய பேட்டரி ஆப்ஷன் வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பெனரோமிக் சன்ரூஃப் ஃபீச்சர் இந்த காரில் வந்து இருக்கும். Dual tone alloy wheels, flush fitting door handle, L E D light bar front மற்றும் ரியரில் shark fin antenna, sloping roof line, அதே மாதிரி ரூஃப் ரயில், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து வரப்போகுது. பன்னெண்டு புள்ளி மூணு இன்ச்சு டிஸ்பிளேஸ், இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டமும் பன்னெண்டு புள்ளி மூணு இன்ச்சு, அதே மாதிரி இன்ஸ்ட்ருமெண்டல் கன்சோலும் பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு புள்ளி மூணு இன்ச்சில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடாஸ் டெக்னாலஜி, முந்நூற்றறுபது டிகிரி கேமரா, வென்டிலேட்டட் சீட், இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் இந்த காரில் வந்து நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சுலேருந்து இருபது லட்சம் ரூபாய் வந்து வரும். அடுத்து வந்து நிசான் நிறுவனம் எக்ஸ்ட்ரைல் அப்படிங்கிற ஒரு காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஒரு ப்ரீமியம் காராக இந்த கார் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. எக்ஸ்ட்ரைல் அப்படிங்கிற நேம் வந்து நமக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே நிசான் வந்து இந்த காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் சேல் வந்து பெருசாக ஆகலை. அந்த புவர் சேல்ஸ்னால பார்த்தீங்கன்னா இந்த காரை இந்தியாவில் டிஸ்கண்டினியூ வந்து பண்ணிட்டாங்க. பட் ஃபாரின் மார்க்கெட்டில் தொடர்ந்து இந்த கார் விற்பனையில் தான் வந்து இருந்துச்சு. இப்போ வந்து விற்பனைக்கு வரப்போகிற கார் மாடல் வந்து நாலாவது தலைமுறை கார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்ஜின் ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா one point five litre turbo petrol engine தான் இந்த காரில் வந்து கொடுத்துருக்காங்க. நூற்றி அறுபத்தி ஒன்று பிரேக் ஹார்ஸ் பவரையும் முந்நூறு என்எம் டார்க்கையும் இந்த கார் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ரெண்டு வீல் மற்றும் நாலு வீல் டிரைவ் சிஸ்டம் இந்த ரெண்டுமே இந்த காரில் வந்து வரும்னு சொல்லியிருக்காங்க. ஹைப்ரிட் இன்ஜின் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அஞ்சு சீட்டு மற்றும் ஏழு சீட்டு ரெண்டு கான்ஃபிகரேஷனில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வரப்போகுது. பன்னெண்டு புள்ளி மூணு இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம், பத்து புள்ளி எட்டு இன்ச்சில் டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் கன்சோல் வரும்னு சொல்லியிருக்காங்க. ட்ரிபிள் டோன் கிளைமேட் கண்ட்ரோல் ஃபீச்சரும் இந்த காரில் வந்து கொடுத்துருக்காங்க. சிஎம்எஃப் சி அப்படிங்கிற பிளாட்ஃபார்மில் உருவாக்கியிருக்காங்க. Heads up display, Bose sound system இந்த மாதிரி ஃபீச்சர்ஸும் வந்து வரும். அதே மாதிரி இந்த கார் வந்து சேஃபான ஒரு கார். குளோபலாக நடத்தின என்சிஏபி கிராஷ் டெஸ்ட்டில் அஞ்சு ஸ்டார் ரேட்டிங் வாங்கின ஒரு காரு. எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சுலேருந்து முப்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து வரும். அடுத்து வந்து ஹூண்டாய் அல்கசாரில் ஃபேஸ் லிஃப்ட் மாடல் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. டிசைன் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா புதிய டிசைன், புதிய கிரில்லு, புதிய ஹெட்லைட்டு, புதிய tail light. So design wise பார்த்தீங்க அப்படின்னா காஸ்மெட்டிக்காக அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. கனெக்டட் எல்இடி லைட் பார் வந்து வருது. ரெக்டாங்கிள் ஷேப்பில் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளிட் டைப்பில் எல்இடி ஹெட் ஹெட்லைட் வந்து வருது. பம்பரை வந்து ரிவைஸ் பண்ணி டிசைன் வந்து கொஞ்சம் வந்து மாற்றிருக்காங்க.
One point five litre petrol engine, one point five litre diesel engine, ரெண்டு இன்ஜின் ஆப்ஷன்லையும் இந்த கார் வந்து வரப்போகுது. அதேமாதிரி டுவல் ஜோன் கிளைமேட் கண்ட்ரோலும் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து கொடுக்க போகிறாங்க. புதிய அலாய் வீல் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. செப்டம்பரில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வரதா இருக்குது. பத்து புள்ளி இருபத்தஞ்சு இன்ச்சில் நமக்கு வந்து இன்ஸ்ட்ருமெண்டல் கன்சோல் மற்றும் டிரைவர்ஸ் டிஸ்பிளே வந்து வரும். எலக்ட்ரிக்கலி வந்து டிரைவர் சீட்டை அட்ஜஸ்ட் பண்ணுற ஃபீச்சர் வந்து வரும். வென்டிலேட்டட் சீட்ஸ், முந்நூற்றறுபது degree camera, electronic parking brake with auto hold function, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி லெவல் டூ அடாஸ் டெக்னாலஜியும் இந்த காரில் வரும்னு சொல்லியிருக்காங்க. பதினேழுலேருந்து இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்குள்ளே இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்து வரதா இருக்குது. அடுத்து வந்து பென்ஸ் நிறுவனத்தில் இக்யூஏ அப்படிங்கிற ஒரு எலக்ட்ரிக் காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஆல்ரெடி விற்பனையில் இருக்கக்கூடிய ஜிஎல்ஏ அப்படிங்கிற எஸ்யூவி காரை பேஸ் பண்ணி தான் இந்த வரப்போகிற எலக்ட்ரிக் கார் வந்து இருக்க போகுது. மல்டிபிள் பவர் ட்ரெயினில் வெளிநாடுகளில் இந்த கார் விற்பனையில் இருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு சிங்கிள் சார்ஜில் ஐநூறு கிலோமீட்டர் ரேஞ்சு போகிற மாதிரியான ஒரு பவர் ட்ரெயின் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பென்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஒரு ஒரு என்ட்ரி லெவலில் இதுதான் வந்து ஃபஸ்ட்டு கார் அப்படின்னு சொல்லலாம். JULY எட்டாம் தேதி இந்த கார் வந்து லான்ச் ஆக போகுது. ஃப்ரண்ட்டு பார்த்தோன்னா பிளாக் பிளாக் கலரில் பேனல் வருது சர்ஃபேஸ் ஃபுல்லாக. அதேமாதிரி ஸ்டார் பேட்டர்ன் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. எல்இடி ஹெட்லைட் கொடுத்துருக்காங்க. கனெக்டட் டிஆர்எல் வந்து வருது. வீல் ஆர்ச் வந்து கார் கலர் பாடி கலருக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. Volvo X C forty, Kia E V six, B M W i X one இந்த மாதிரி கார் மாடல்களுக்கு போட்டியாக இந்த கார் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய். அடுத்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா B M W five series updated model பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து விற்பனைக்கு வரப்போகுது. JULY இருபத்தி நாலாம் தேதி இந்த மாடலை வந்து விற்பனைக்கு கொண்டு வர போகிறாங்க. ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம எப்போதும் எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி சிக்னேச்சர் கிட்னி கிரில் வந்து கொடுத்துருக்காங்க. எல்இடி ஹெட்லைட்டு, சரௌண்டிங் பார்த்தீங்கன்னா பிளாக் இன்சர்ட்ஸ் வந்து வருது. சில்வர் கலரில் அலாய் வீல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ளஷ் ஃபிட்டிங் டோர் ஹேண்டில்ஸ் வந்து வருது. ரியர் பம்பரில் சில்வர் இன்சர்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இன்டீரியரை பார்த்தோன்னா two spoke multi function steering wheel வந்து கொடுத்துருக்காங்க. பதினாலு புள்ளி ஒன்பது இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வருது. பன்னெண்டு புள்ளி மூணு இன்ச்சில் இன்ஸ்ட்ருமெண்டல் கன்சோல் வந்து வருது. Two point zero litre petrol மற்றும் டீசல் இன்ஜின் ரெண்டு இன்ஜின் ஆப்ஷனில் இந்த கார் வந்து வரப்போகுது. நாலு ஜோன் கிளைமேட் கண்ட்ரோல் இந்த காரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஹெட்ஸ்அப் டிஸ்பிளே வந்து வரும். அடாஸ் டெக்னாலஜி இந்த காரில் வந்து வரும். வரப்போகிற model eighth generation B M W five series model, Mercedes Benz E class, Audi A six இந்த மாதிரி கார் மாடல்களுக்கு போட்டியாக பார்த்தீங்கன்னா பிஎம்டபிள்யூ இந்த மாடல் வந்து விற்பனை கொண்டு வர போகிறாங்க. நன்றி.